கிராமசபை கூட்டத்தில் என்னென்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல என்னென்ன செய்யணும்னா, கிராம ஊராட்சி நிர்வாகம் கிராம சபை கூட்டத்தில் என்னென்ன தலைப்புகள் பேச போகிறோம் அப்படிங்கிறத முன்னாடியே வந்து முடிவு செஞ்சிடணும். கிராம சபை கூட்டம் என்றைக்கு நடக்குது, எந்த இடம், நேரம், நாள் குறித்த விவரங்களை மக்களுக்கு 7 நாளுக்கு முன்னாடியே தெரியப்படுத்தணும். வார்டு உறுப்பினர்கள் தங்கள் பகுதியில் உள்ள மக்கள் கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்கிறதுக்கான பொறுப்பு ஏற்றுக்கணும். இந்த கிராம சபை கூட்டத்தை பற்றின விவரங்களை நம்ம வந்து பள்ளிகளில் நோட்டீஸாகவும் ஒட்டலாம், அல்லது செய்திகள் மூலமாகவோ தண்டோரா மூலமாகவும் தெரிவிக்கலாம். மேலும் இந்த கிராம சபை கூட்டத்தில் செலவு ஆனது 5000த்துக்குள்ளே செலவு செய்யணும், அதுக்கு மேலே செலவு செய்யக்கூடாது. மேலும் கிராம சபை கூட்டத்தில் திட்டங்கள் சம்மந்தமாகவோ மற்ற விவாதங்கள் நடக்கும்போது விளக்குவதற்காக பிளாக் போர்டு, அதாவது கரும்பலகையை யூஸ் பண்ணலாம். மேலும் அந்த கிராம சபை கூட்டத்துக்கு தேவையான ஆவணங்களை முன்னாடியே வந்து பார்வைக்கு நம்ம ஆவணங்களை வச்சுருக்கணும். கிராம சபை கூட்டத்தின் போது வளர்ச்சி திட்டங்களை பற்றின விவாதங்கள் செய்யலாம், ஒப்புதல் பெற வேண்டிய விஷயங்களை ஒப்புதல் பெறலாம், பயனாளிகள் லிஸ்ட்டை தயாரிக்கலாம். மேலும் நிர்வாகம் சம்மந்தமான குறைபாடுகள், வரவு செலவு கணக்குகள் இது எல்லாமே வந்து நம்ம விவாதிப்போம். இறுதியாக நாம் ஏற்கப்பட்ட என்னென்ன தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டதோ அதெல்லாம் இறுதியாக முழுசாக வாசிக்கணும். இதெல்லாம் வந்து கிராம சபை கூட்டத்தில் செய்ய வேண்டியது. செய்யக்கூடாதவை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த அட்டண்டன்ஸ் ஹெட் கவுண்ட், வருகை வரம்பு குறைவாக இருந்ததுன்னா ஒத்தி வைக்கணும், கிராம சபை கூட்டத்தை நடத்தக்கூடாது. ரெண்டாவது, பொதுவான இடங்களில் தான் கிராம சபை கூட்டம் நடத்தணும், இரவு நேரங்களில் நடத்தக்கூடாது. மேலும் அந்த கிராம சபை கூட்டத்துக்காக மேடை, பந்தல் இது மாதிரிலாம் அமைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கிராம சபை கூட்டத்தில் நாற்காலி, பெஞ்சு இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா கிராம சபை கூட்டங்கிறது எல்லா அனைவரும் ஒரு இடத்துல ஒன்று கூடி சமமாக உட்காந்து நம்ம அந்த சமத்துவத்தை பேணி நம்ம நடத்தக்கூடிய ஒரு கூட்டம் தான் அது. அதனால் பெஞ்சு, நாற்காலி மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதே போல் தனிப்பட்ட நபர்களுக்கு மாலை அணிவிக்கிறது, சால்வை போர்த்துறது, இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து கிராம சபை கூட்டத்தில் நடக்கக்கூடாதவை. இறுதியாக பார்த்தீங்கன்னா, கிராம சபை கூட்டத்தை பொறுத்தளவு பங்கேற்பு தான் ரொம்ப முக்கியம். மக்களுக்கு கிராம சபை கூட்டத்தின் மேலே நம்பிக்கை வரணும். அதே போல் கிராம ஊராட்சி தலைவர் அந்த கிராம சபையோட வலிமையை என்னங்கிறத தெரிஞ்சு ஒரு தெளிவு அவருக்கு இருக்கணும். உதாரணத்துக்கு இப்போ மக்கள் வந்து ஒரு மனு தர்றாங்கன்னா, ஒரு மனுதாரராக அந்த கிராம ஊராட்சி தலைவர் வாங்காமல் அந்த பிரச்சனைகள் என்னங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதற்கான தீர்வுகளை கொடுக்கணும். அதே மாதிரி பொதுமக்கள் தங்களுடைய பங்கேற்பை உறுதி செய்யணும். அந்த கிராம சபை கூட்டத்தில் நாம் பங்கேற்கிறதுனால நமக்கான அதிகாரங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான பொறுப்புடன் நடந்துக்கணும். இதுதான் வந்து கிராம சபை கூட்டம்.